அத்தியாயம் பத்தொன்பது. ஓநாய்களிடம் சிக்கிய மான்கள். காட்டேரி இனத்தால் கட்டாயம் பாதிப்பு வரும் என்பதை அறிந்த ராஜகுமாரி அலிஷாவை பாதுகாப்பான இடம் ஒன்றிற்கு அழைத்துச் சென்றாள். காட்டேரி இனத்தை சேர்ந்தோர் அலிஷா மற்றும் ராஜகுமாரி இருவரையும் தீவிரமாக தேடினார்கள். ஆனால் யாராலும் அவர்கள் இருக்கும் இடத்தை கண்டு பிடிக்க முடியவில்லை. அதுபோல் மனிதர்கள் பக்கம் இவர்கள் இருவரையும் எந்த அளவிற்கு கேவலப்படுத்தி விமர்சனம் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு விமர்சனம் செய்தார்கள். அதனால் ராஜகுமாரியின் மனம் வெகுவாக பாதிக்கப்பட்டது. ஆனால் அலிஷா சிறிதும் கலங்காமல் தன்னால் முடிந்த வரை விமர்சனங்களுக்கு பதில் அளித்து கொண்டிருந்தாள். இப்படியாக அவர்கள் திருமணம் செய்து கொள்ளப் போகும் நாளும் வந்து விட்டது. காலை ஒன்பது மணிக்கு அவர்கள் திருமணம் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த கடற்கரையில் காலை ஏழு மணிக்கே கூட்டம் அலை மோதியது. அதுவும் இவர்களின் திருமணத்திற்கு எதிராக கொடி பிடித்து கொண்டு. அதையெல்லாம் ராஜகுமாரி கண்காணித்து கொண்டிருந்தாள். இப்பொழுது சென்றால் ஏதேனும் ஆபத்து உண்டாகலாம் என்று காத்திருந்தாள். அலிஷா, இப்பொழுது தான் கடற்கரையை பார்த்து விட்டு வந்தேன். நாம் அங்கே செல்வது சரி என்று மனதிற்கு தோன்றவில்லை. ராஜகுமாரி, இதையெல்லாம் நான் உனக்காக தான் செய்கிறேன். திருமணம் முடிந்த பின் நீயும் நானும் ஒரு நான்கு சுவற்றுக்குள் அடைந்து வாழ வேண்டுமா? அவ்வாறு வாழவா உன்னை நான் நேசித்தேன். உன் கைப்பிடித்து சுதந்திரமாக கடற்கரையிலும் சாலையிலும் நடக்க வேண்டும். உன் மடி சாய்ந்து நீண்ட தூர பேருந்து பயணம் செல்ல வேண்டும். உன்னை இருக்க அணைத்து இரு சக்கர வாகன பயணம் செல்ல வேண்டும். உன்னுடன் ஆடை எடுக்க வேண்டும் என்று அவளது சில ஆசைகளை எல்லாம் சொல்லிவிட்டு, என் அத்தனை ஆசையும் நிராசையாக போக எனக்கு விருப்பம் இல்லை என்று அலிஷா தன் முடிவில் மிக உறுதியாக இருந்தாள். மேற்கொண்டு அலிஷாவிடம் வாதிட ராஜகுமாரி விரும்பவில்லை. நேரம் எட்டு ஐம்பது ஆனதும் அவர்கள் தயாராக வைத்திருந்த மகிழுந்து ஒன்றில் இருவரும் கடற்கரைக்கு எதிராக இருந்த கட்டிடத்தை விட்டு வெளியே வந்தார்கள். அந்த மகிழுந்து நன்றாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. மகிழுந்தின் முன்னாலும் பின்னாலும் அலிஷா மற்றும் ராஜகுமாரி இருவரின் பெயரும் ஒட்டப்பட்டிருந்தது. கட்டிடத்திற்கு முன்னால் இருக்கும் சாலையை கடந்தால் கடற்கரை வந்துவிடும். கடற்கரையின் உள்ளே கூட்டம் அதிகமாக இருப்பதனால் சாலையின் நடுவே வாகனத்தை நிறுத்தி விட்டு வாகனத்தின் நடுவே இருக்கும் துவாரம் வழியாக இருவரும் வெளியே எட்டி பார்த்தார்கள். அவ்வாறு அவர்கள் எட்டி பார்க்கும் முன்பே கடற்கரையில் இருந்த சிலர் அந்த மகிழுந்தினை கவனித்து அதனருகே வரத் தொடங்கினார்கள். அலிஷா மற்றும் ராஜகுமாரி இருவரும் வெளியே எட்டி பார்க்கும் நேரம் பலரும் அவர்களை சுற்றிலும் கூடிவிட்டார்கள். அடுத்த கணமே இவர்கள் இருவரின் மீதும் அழுகிய காய்கனிகள், முட்டைகள் என்று ஒவ்வொன்றையும் தூக்கி எறிய தொடங்கியும் விட்டார்கள்.
அவற்றிற்கு நடுவே கூட்டத்தில் இருந்து யாரோ எறிந்த கல் அலிஷாவின் நெற்றியில் பட்டது. அடுத்த கணமே ஆ என்று கத்திக்கொண்டே தன் நெற்றியை பிடித்தாள் அலிஷா. ஆம், அலிஷாவிற்கு ரத்தம் வர தொடங்கி விட்டது. அதனால் ராஜகுமாரி பெருங்கோபம் அடைந்தாள். எப்படியும் மகிழுந்தில் அங்கே இருந்து செல்ல முடியாது என்பதனால் அலிஷாவை தன் இரு கைகளால் தூக்கிக் கொண்டு மகிழுந்தின் மேல் பக்கம் ராஜகுமாரி வந்தாள். அப்பொழுதும் மக்கள் அவர்களை தாக்கிக் கொண்டிருந்தார்கள். இதனால் பெரிதும் ஆத்திரம் அடைந்த ராஜகுமாரி தன் உருவத்தை காட்டேரியின் உருவமாக மாற்றிக் கொண்டு பலத்த சத்தத்தில் கத்தினாள். அவளின் அந்த குரல் ஐந்தாறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கேட்கும் வண்ணம் சத்தமாக இருந்தது. ராஜகுமாரி என்பவள் உண்மையிலே காட்டேரி என்பதை அறிந்த மக்கள் பயத்தில் அங்கே இருந்து ஓட்டம் பிடிக்கத் தொடங்கினார்கள். அவர்கள் தலை மேல் தாவி குதித்து கொண்டே அலிஷாவுடன் கட்டிடத்தை நோக்கி சென்றாள் ராஜகுமாரி. அதே நேரம் இத்தனை நேரம் மனிதர்களுடன் மனிதர்களாக இருந்த காட்டேரிகள் பலரும் தங்கள் உருவத்தை காட்டேரிகளாக மாற்றிக் கொண்டு ராஜகுமாரியை பின்தொடர்ந்து சென்றார்கள். அதை பார்த்ததும் ஆங்காங்கே தெரு நாய்கள் போல் நின்று கொண்டிருந்த ஓநாய்களும் தங்கள் உருவத்தை ஓநாயாக மாற்றிக்கொண்டு அவர்களை துரத்தி சென்றன. இதனால் மக்கள் மேலும் பயத்தில் ஒருவரை ஒருவர் இடித்து கொண்டும் தள்ளி கொண்டும் அங்கே இருந்து ஓட்டம் பிடித்தார்கள். அலிஷாவை தூக்கிக் கொண்டு ஓடுவதனால் ராஜகுமாரியால் வேகமாக ஓட முடியவில்லை. அவள் கட்டிடத்தின் உள்ளே நுழைந்த அடுத்த கணமே அவளை ஓநாயுடன் காட்டேரிகள் சுற்றி வளைத்தனர். எப்படியும் தப்பிக்க முடியாது என்று தெரிந்ததும், என்னை எது வேண்டும் என்றாலும் செய்யுங்கள், இவளை விட்டு விடுங்கள் என்று ராஜகுமாரி சொல்லும் நேரம் அவளது காலை ஓநாய் ஒன்று கடித்து இழுத்தது. அதனால் அவள் தடுமாறி கீழே விழுந்தாள். கீழே விழும் நேரம் மூன்று ஓநாய்கள் அவர்களை கடிக்கச் சென்றது. அலிஷாவிற்கு எதுவும் ஆக கூடாது என்று அங்கும் இங்கும் நகர்ந்து மூன்று ஓநாய்களிடமும் ராஜகுமாரி கடி வாங்கினாள். ஆனால் ஓரிரு நிமிடங்கள் கூட அவளால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அதற்குள் ஒரு ஓநாய் அலிஷாவை கடித்து இழுத்தது. தாங்க முடியாத வலியால் கத்தும் அலிஷாவை பார்த்த ராஜகுமாரி தன்னால் ஒன்று செய்ய முடியவில்லையே என்று துடித்தாள். வலியால் கண்ணீர் சிந்துவதை விட அலிஷா அதிகமாக இரத்தத்தை சிந்தினாள். அலிஷாவின் இரத்தத்தையும் கண்ணீரையும் பார்த்து மேலும் ஆவேசத்துடன் ஓநாயை திருப்பி தாக்கினாள் ராஜகுமாரி. ஆனால் அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. எதற்கும் ஒரு எல்லை உண்டு என்பது போல் ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு மேல் வலியை தாங்க முடியாமல் அலிஷா மயக்கம் போட்டு விழுந்தாள். அதை கவனித்த ராஜகுமாரி அலிஷாவை ஓநாய்கள் கொன்று விட்டன என்று நினைத்து தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி ஓநாய்களை அப்பால் தள்ளி விட்டுவிட்டு வேகமாக அலிஷாவின் அருகே வந்தாள்.
மயக்கத்தில் இருக்கும் அலிஷாவை தன் மடி மீது தூக்கி வைத்து, அலிஷா, கண்ணை திறந்து பார் என்று அவள் கன்னத்தை தட்டினாள். அலிஷா கண் விழிக்கவில்லை. என்னை பாரு அலிஷா, என்னை விட்டுவிட்டு போய் விடாதே அலிஷா, தயவு செய்து கண்ணை திற என்று ராஜகுமாரி கதறி அழுதாள். அவ்வாறு அவள் அழும் நேரம் அவளது முதுகையும் தோள் பட்டையையும் இரண்டு ஓநாய்கள் கடித்து கொண்டிருந்தன. அதையும் பொருட்படுத்தாமல் ராஜகுமாரி அலிஷாவின் முகத்தையே பார்த்து அழுது கொண்டிருந்தாள்.